வணக்கம். தமிழறியும் பெருமாள் கதையில் பெண்பேயாகிய அந்த பேய் ஔவையினுடையத்திலே பாடல்களை கேட்டவுடன் தன் கதையை சொல்ல, ஔவையும் உனக்கும் நீ காதலித்த இந்த ஆண்மகனாகிய பேய்க்கும் மறுஜென்மத்திலே வாழ்க்கை உண்டு என்று சொல்ல, அதன்படி அவர்கள் எப்படி பிறந்தார்கள் என்றால், அந்த பெண் சோழ மன்னனுடைய அந்த மனைவிகளில் ஒருத்தியினுடைய வயிற்றிலே பிறக்க அவள் இளவரசி போல் வளர்ந்து வந்தாள். இவன் அதே ஊரில் ஒரு விறகு வெட்டுகிறனுடைய வீட்டிலே சென்று பிறந்தான். அவளோ கல்வி கலைகளில் கற்றுத் தேர்ந்தவளாதலால் ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமை மேமாப்புடைத்து என்பதற்கேற்ப அவளுக்கு அந்த பிறப்பிலும் அந்த தமிழ் கை கொடுத்தது. அவள் தன்னுடைய தந்தையாகிய சோழ மன்னிடத்தில், என்னை மணக்க வருபவர்களுக்கு நான் பல போட்டிகள் வைப்பேன், அந்த போட்டிகளில் அவர்கள் ஜெயித்து என்னை தமிழால் வென்றால் மட்டுமே அவர்களை நான் மணப்பேன் என்று சொல்லுவாள். அதன்படியே அவள் அவளுடைய வேண்டுதலுக்கேற்ப அரண்மனை அமைத்து கொடுக்க விக்ரமாதித்தன் கதைகளிலே வருவது போல பல்வேறு பதுமைகளை செய்து வைத்து வெற்றி கண்டு தன்னை வந்து பார்க்க வேண்டும். நிறைவாக அவள் கேட்கின்ற கேள்விகளுக்கு தமிழிலே விடை சொல்ல வேண்டும். இதற்கு ஆயிரம் பொன் வேறு முதலிலே பணம் கட்ட வேண்டும் என்றெல்லாம் அறிவிப்பிருக்கும். பல நாட்டு மன்னர்கள் வருவார்கள், தோற்று ஓடிப்போவார்கள். இவள் ராஜகுமாரியாக வித்யாகிரவத்தோடு அலைந்து கொண்டிருப்பாள். ஒரு நாள் இந்த விறகு வெட்டி வீட்டிலே பிறந்த அந்த இளவரசன் விறகு வெட்டி விட்டு ஒரு மண்டபத்தில் உட்கார்ந்திருக்கும் போது இவள் பல்லக்கிலே வந்தவள் அவனை பார்த்து, இவ்வளவு அருவருப்பாக ஒருவன் இருப்பானா என்று காரி உமிழ்ந்தாளாம். அவனுடனே கவலைப்பட்டு, நம்மை பார்த்து இவள் ஏன் காரி உமிழ வேண்டும் என்று கவலைப்பட்டதோடு மட்டுமில்லை, இவள் யார் என்று விசாரித்து, இவ்வளவுதானே, நாம் இவளுக்கு ஆயிரம் பொன்னை கொண்டு போய் கொடுப்போம், கொடுத்துவிட்டு இவளை ஜெயிப்போம் என்று போக, அந்த ஆயிரம் பொன் கிடைத்ததற்கு ஒரு கதை சொல்லுகிறார்கள். எப்படி என்றால், அவன் விறகு வெட்டி கொண்டிருந்த போது ஒரு முனிவர் வந்தாராம். இந்த மரத்தில் ஒரு கனி இருந்ததே, நீ பார்த்தாயா என்று சொல்ல, ஆமாம் நான் பார்த்தேன், அப்பிறகு சாப்பிடலாம் என்று எடுத்து வைத்திருந்தேன், இந்தாருங்கள் என்று சொல்ல, இது அபூர்வமான கனி, நீ கேட்டவுடன் கொடுத்து விட்டாய், இந்த பகுதியில் இருக்கிற மரங்களெல்லாம் உனக்காக சந்தன மரங்களாக மாறட்டும் என்று அவர் வரம் கொடுத்தாராம். அவன் அந்த சந்தன மரக்கட்டைகளை வெட்டி செல்வத்தை சேர்த்து ஆயிரம் பொற்காசுகளை கொண்டு போய் கட்டிவிட்டு முதல் வாசல்லேயே ஒரு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தவி தவித்து போக, பிறகு என்ன செய்யலாம் என்று யோசித்து மதுரைக்கு சென்று தமிழ்ச்சங்க புலவர்களின் தலைவராகிய நக்கீரரிடத்தில் சொன்னதாகவும், அந்த நக்கீரர் நான் வந்து உனக்காக வாதாடுகிறேன் என்று சொல்லி அவர் புறப்பட்டு வந்ததாகவும் இந்த கதை சொல்லப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் வரலாறோ கல்வெட்டோ அல்லது மற்றவையோ கிடையாது. நல்ல தமிழ் பாடல்கள் கிடைத்திருக்கின்றன. அவற்றுக்கான கதைகளை எடுத்து வைத்திருக்கிறார்கள். இதில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட அரிய வெண்பாக்கள் கேள்வி பதிலாக வருகின்றன. அது மட்டுமில்லை, நக்கீரரே என்ன செய்கிறார் என்றால், இவருக்கு அந்த த விறகு வெட்டிய தலையனுக்காக சென்று அவளோடு வாதிட்டு போராடி தமிழால் அவளை வென்று, பிறகு நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள வரவில்லை, இதோ இவன்தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறான் என்று அவர்களுக்கு திருமணத்தையும் நடத்தி வைத்ததாக அந்த கதை முடியும். இதிலே தமிழால் உயர்ந்த அந்த பெண் முற்பிறவியில் தன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்காததை மறுபிறவியில் பெற்றுக்கொண்டால் அதற்கும் துணை நின்றது தமிழ்தான் என்பதை சொல்வதற்காகத்தான் தமிழறியும் பெருமாளாக அந்த பெண் இருந்தால் அவள் எத்தனை தந்திரங்களை உடையவளாக, எத்தனை சாத்திரங்களை அறிந்தவளாக இருந்தாள் என்பதை இந்த கதை சொல்கின்றது. இந்த கதைக்கான மற்ற செய்திகளெல்லாம் தேடி பார்க்க வேண்டாம். நக்கீரர் காலம் என்ன, ஔவையின் காலம் என்ன என்பதெல்லாம் விட்டுவிடுங்கள். இங்கு நக்கீரரும் ஔவையும் என்கின்ற பாத்திரத்தை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு இதில் வருகின்ற பாடல்களையும் கதைகளையும் வைத்து பார்த்தால் அந்த காலத்து புலவர்கள் எத்தனையோ வகையான செய்திகளை கதைகளின் மூலமாக சொல்வதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்பதை அறியலாம். வினோதரச மஞ்சரியில் தமிழறியும் பெருமாளுடைய பிற்பகுதி கதை இவ்வாறு தான் முடிகிறது. இன்னும் அநேக கதைகள் அவற்றில் உண்டு. அவற்றை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.